Welcome to Priya's Manathai Thotta Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான சுவையான paal payasam தாங்க பார்க்க போகிறோம். அனைவருக்கும் அட்வான்ஸ் விஷஸ், தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டுக்கு வந்து தமிழ் புத்தாண்டுக்கு இந்த paal payasam செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப நான் செய்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது என்னடா பிளான்ட் பக்கத்தில், அதாவது செடி பக்கத்தில் நிற்கிறேன்னு சொல்லி பார்க்குறீங்களா? இதில் வந்து நாங்கள் சீடெலாம் போட்டு ஒரு 2 மாதத்துக்கு முன்னக்கூட்டியே பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா கேப்சிகம், அதுக்கப்புறமா ஸ்பினாச்சி கீரை, அதாவது பசலைக்கீரை, பாலாக்கீரை, அதுக்கப்புறமா இது பீன்ஸு, அந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் வந்து கொஞ்சம் சீடெல்லாம் வாங்கி போட்டு, தக்காளி இது எல்லாமே போட்டிருக்கோம் நாங்கள். போட்டு அது 2 மாதத்துக்கு முன்னாடியே சீடெலாம் போட்டு இந்த மாதிரி இதில் மண்ணெல்லாம் உரம்லாம் வச்சு அதுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த லைட்லாம் போட்டு வச்சதில் தான் இந்த மாதிரி இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்குது. அதுக்கப்புறமா வெயில் எங்களுக்கு மே ஜூனில் வெயில் வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் வெளியில் கொண்டு போய் வச்சுருவோம். அதுக்கு முன்னக்கூட்டி நம்ம பாதுகாப்பாக அதை வளர்த்து கொண்டு வர்றதுக்காக இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்போம். தண்ணியெல்லாம் விட்டு நானும் என்னுடைய ஹஸ்பண்ட் தான் இதை செய்கிறோம் நாங்கள். செடிகளுக்கு சரி எப்படி வருதுன்னு சொல்லி நான் காட்டுறேன். அதுக்கப்புறமா சம்மர் வந்ததுக்கப்புறமா இந்த செடியெல்லாம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறமா அதையும் உங்களுக்கு நான் வீடியோவும் எடுத்து போடுறேன். இந்த தமிழ் புத்தாண்டுக்கு இந்த paal payasam செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற மாதிரியே அதே டேஸ்ட்டில் செய்யலாம். அதே மாதிரி பிகினர்ஸ் செய்கிறவங்களா இருந்தால் கூட ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்க ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டில் ஏதாவது பண்டிகை காலங்கள் வரும்போதும் விசேஷ நாட்களில் அதாவது சாமிக்கு ஏதாவது நம்ம பிரசாதமாக செய்யணும்னாலும் இந்த பால் பாயசத்தை உடனே செஞ்சிடலாம் டக்குன்னு. இப்போ சூப்பராகவும் சுவையாகவும் எப்படி டேஸ்ட்டாக நம்ம paal payasam செய்கிறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு குக்கரை வச்சுக்கிடுவோம். குக்கரை வச்சுட்டு அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஜவ்வரிசியை வறுத்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப paal payasam சூப்பராக இருக்கும். இப்போது நெய் சூடாயிருச்சு. இந்த டைமில் நம்ம ஜவ்வரிசி அரை கப்புக்கு எடுத்து வச்சுருக்குறோம். அதை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி அரை கப்பு சேர்த்துருக்குறோம் குக்கரில். அப்படியே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்தால் போதும். வதக்கி செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பால் பாயசம்னாலே முதல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். அது இந்த மாதிரி நெய் விட்டு வதக்கி செஞ்சு பாருங்கள். அப்படியே வீட்டில் வதக்கும் போதே வாசனையும் செமையாக சூப்பராக இருக்குது. நல்லா குழந்தைங்களும் நெய் நம்ம அதிகமாக சேர்க்கும் போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு நாள் நம்ம நெய் சேர்க்கறதுனால ஒன்றும் இல்லைங்களா? அதனால நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போதும் சரி, பெரியவங்களும் ஒரு நாள் நம்ம அப்படி சாப்பிட்டுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. கலர் மட்டும் சேஞ்ச் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஸ்டவ்வை குறைச்சியே வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துருக்கிறேன். இப்போ 2 கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் இதுக்கு குக்கரில்.
இந்த கப்பில் தான் நான் எடுத்தேன் அரை கப்புக்கு. அதாவது 100 கிராம் இது ஜவ்வரிசி எடுத்தேன். இப்போது ஒரு 2 கப்பு அதே மாதிரி அளந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா குக்கரை மூடி ஒரு 3லேருந்து 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் குக்கரை மூடி வைக்க போகிறேன். குக்கரில் வேக வச்சோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஸ்டீம் வந்துருச்சு. இப்போ நம்ம வெயிட் போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு 3 to 4 whistle வர்ற வரைக்கும் நம்ம இதில் வச்சு எடுத்துடலாம். அதுக்குள்ளே இதை மாற்றிட்டு இப்போ அடுத்த பாத்திரத்தை வச்சு நம்ம semiya வை வறுத்து எடுத்துடலாம். அப்படின்னா ஈஸியாக முடிஞ்சிரும். அதனால் நான் அதுக்கு அடுத்து இதை இந்த ஸ்டவ்வில் தூக்கி போட போகிறேன். நான் ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு நம்ம semiya வை வறுத்து எடுத்துடணும். semiya நல்லா வறுக்கணும். நெய் சூடானதுக்கப்புறமா அது நல்லா கலர் வந்து மாறி பொன்னிறமாக வரணும். இப்போ விசிலும் வந்தாச்சு. ஒரு விசில் வந்திருக்கு. இன்னும் ஒரு 3 விசில் வச்சு நான் அதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி அதை மாற்றி வச்சுருவேன். இப்போ நெய் சூடாயிருச்சு. இந்த டைமில் நம்ம semiya வை வறுத்து எடுத்துடலாம். அதாவது நமக்கு ஜவ்வரிசி எப்படியும் ஒரு 10 நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே இது semiya வறுத்தெடுத்து இதை ரெடி பண்ணிட்டோம்னா ஈஸியாக அடுத்து நம்ம பாயசம் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். டைமும் சேவ் ஆகும். அதனால் இப்போ semiya போட்டு நல்லா பொன்னிறமாக வர்றது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சே இதை நம்ம semiya வை வறுத்தெடுக்கணும். நம்ம ஹையாக வச்சோம்னா டக்குன்னு நிறம் மாறிடும், அப்புறம் கரிஞ்சு போயிடும், பாயசம் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் ஸ்டவ்வை குறைச்சி வச்சுக்கிட்டு நல்லா கலர் உங்களுக்கு semiya வந்து பொன்னிறமாக மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அப்படியே வறுக்கும் போது உங்களுக்கு நெய் ஊற்றி இருக்கிறதுனால வாசனையே அப்படியே வீடு முழுக்க கமகமன்னு மணக்குது. என் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் பால் பாயசம்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் நம்ம எப்போனாலுமே நமக்கு வீட்டில் கெஸ்ட் யாரும் வந்தால் கூட நமக்கு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரே பாயசம்னு சொன்னீங்கன்னா paal payasam தான். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட்டும் சும்மா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்படி நல்லா வதக்கி எடுத்துடணும். இப்போ semiya நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம ஜவ்வரிசி குக்கரில் வேக வச்சோம், அதுவுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் இதை அப்படியே இந்த தண்ணியோடையே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஜவ்வரிசி நல்லா வெந்திருக்கணும். ஒருவேளை நீங்கள் குக்கரில் வேக வச்சு சரியாக வேகலைனாலும் இந்த டைமில் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இது ரெண்டுமே கலந்து நல்லா ஒரு தடவை வெந்து வரட்டும். ஒன்றா நல்லா கலந்து மிக்ஸ்டாகி நல்லா வெந்து வரட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் ஒரு 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம்.
நெய் சூடாகி வந்ததுக்கப்புறமா நம்ம முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழத்தை வறுத்து எடுத்துடலாம். இப்போ நம்மளுக்கு ஜவ்வரிசியும் சேமியாவும் வெந்துட்டு இருக்க டைமுக்குள்ளே நம்ம அதுக்குள்ளே இதை வறுத்து எடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா அந்த உலர்ந்த திராட்சை நல்லா இந்த மாதிரி பலூன் மாதிரி வந்ததுக்கப்புறமா, பெருசாக ஆனதுக்கப்புறமா முந்திரி பருப்பும் நல்லா இது நிறம் மாறிடுச்சு. இதுக்கு மேலேனா கரிஞ்சிரும். இப்போ நம்ம இதை ஸ்டவ்லேருந்து மாற்றி எடுத்துடலாம். நான் ஜவ்வரிசியை செக் பண்ணி பார்த்தேன், எனக்கு கொஞ்சம் வேகலை, அதனால் வேக வச்சுக்கிட்டு இருக்கேன் நான். இப்போ நம்ம பால் காய்ச்சி ஆற வச்சதை இந்த டைமில் அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வெந்து வரட்டும். நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஜவ்வரிசி சேமியாவும் நல்லா ஒன்றா வெந்து வரணும். வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம சுகரை எடுத்து வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணுன்னா நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னு சொன்னால் அடி பிடிச்சிரும் உங்களுக்கு. ஸ்டவ்வையுமே குறைச்சி வச்சுக்கலாம். நம்ம குறைச்சி வச்சுட்டு நான் அப்படி தான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கோம். ரெண்டுமே ஒன்றா உங்களுக்கு வெந்து வந்தால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராகவும் இருக்கும். பார்க்கவே அழகாக சூப்பராக இருக்குது. இதில் வேணும்னா உங்களுக்கு நீங்கள் வெல்லம் சேர்க்கலாமா அப்படிலாம் சொல்லி கேட்பீங்க. வெல்லத்தை விட உங்களுக்கு இந்த கலர் வந்து வெள்ளை கலரில் இருக்கிறதுனால, பால் வெள்ளை கலரில் இருக்கிறதுனால ஒயிட் சுகர் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா குழந்தைங்கள்லாம் அப்படின்னா தான் சாப்பிடுவாங்க. நீங்கள் நாட்டு சக்கரை வேணால் சேருங்க, அதுவுமே நல்லா தான் இருக்கும். அது உங்களுடைய விருப்பம், நீங்கள் பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அதேமாதிரி இனிப்பும் நீங்கள் பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப் எடுத்துருக்கிறேன். நான் கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்க்கலை, அதனால் ஒரு கப்பு சுகர் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை அப்படியே சேர்க்க வேண்டியதுதான். இப்போ நம்ம ஜவ்வரிசியை எடுத்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியும். இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இப்போ இது இந்த மாதிரி அமுங்குது. அப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற, அதாவது நம்ம சுகர் இது வரைக்கும் நம்ம சேர்க்கலை. இப்போ இந்த டைமில் நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். ஒரு கப் சுகர் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை அப்படியே நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒயிட் சுகர் சேர்த்துருக்குறோம். அதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கரைஞ்சி வரணும். கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம ஏலக்காய், அப்புறம் முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்ததை அப்படியே சேர்த்துடலாம். கிஸ்மிஸ் பழம் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கிற ஏலக்காயை சேர்த்துக்கலாம். நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு, உலர்ந்த திராட்சையும் அப்படியே நம்ம சேர்த்துடலாம். இப்போ பாயசம் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் உங்ககிட்ட எடுத்து காட்டுறேன் பாருங்கள். வாவ், சூப்பராக இருக்குது. என்னுடைய கிட்ஸ் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாயசத்துக்காக. இப்போ அவங்களுக்கு நான் எடுத்து கொடுக்க போகிறேன். அவங்க சாப்பிட்டுட்டு அவங்களும் டேஸ்ட்டு ஏற்கனவே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னாங்க.
அப்படியே பார்க்கவே செமையாக சூப்பராக இருக்குது. நம்ம முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம், பால், சுகர் சேர்த்துருக்கிறது. பால் ஆனால் திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் இந்த paal payasam நல்லாயிருக்கும். இது கொஞ்ச நேரத்தில் கெட்டியாயிரும். அதனால் நான் இந்த அளவுக்கு நான் தண்ணி வச்சுருக்கிறேன். நான் சூப்பரான சுவையான paal payasam ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. பால் பாயசம்னாலே கேட்கவே வேண்டாம், ரொம்ப சுவையாக சூப்பராக தான் இருக்கும். அது பாலில் சும்மாவே சுகர் போட்டு சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். அப்போ இதில் நம்ம முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம், அதுக்கப்புறமா semiya எல்லாமே போட்டிருக்குது. அப்போ இனிப்பும் கூட ரொம்ப அது ரெண்டுமே ஆப்டாக இருக்குது. எனக்கு இந்த அளவுக்கு ஸ்வீட் ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கூடுதலாக வேணா கூட நீங்கள் ஸ்வீட் வேணுன்னா சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கப்பு வேணால் சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த அளவு சுகர் சேர்க்குறது திகட்டாமல் இருக்கும். குழந்தைகளும் லைக் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் இல்லங்களில் சமையல் மணம் வளரட்டும்.